நடிகை அமலா பால் level cross படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக கேரளாவில் எர்ணாகுளத்தில் இருக்கும் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தாங்க. அங்கு மாணவர்கள் மத்தியில ஜாலியாக உரையாடியது மட்டும் இல்லாம டான்ஸும் ஆடியிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோஸ்லாம் சோஷியல் மீடியால வைரலாச்சு. இந்த நிலையில அமலா பால் அணிந்திருந்த ஆடை கவர்ச்சியாக இருக்கிறது என்றும் மாணவர்கள் மத்தியில் இப்படி உடை அணிந்து கல்லூரிக்கு செல்வது தவறான உதாரணம் ஆகிவிடும்னு நெட்டிசன்கள் பலரும் கேள்வி எழுப்பி சமூக வலைதளத்துல வைரல் செஞ்சுட்டு வந்தாங்க. இதற்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அமலா பால் தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எனக்கு வசதியாக இருக்கும் விருப்பமான உடையை அணிகிறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? எப்படிப்பட்ட உடையை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்களுக்கும் தெரியும். அது அவர்களின் தனிப்பட்ட விஷயம். அதில் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நான் பாரம்பரிய உடைகளான சேலையையும் அணிகிறேன், நவீன உடைகளையும் அணிகிறேன். உங்கள் பார்வையையும் கேமராவையும் சரியாக வைத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. தவறு பார்ப்பவர்களிடம்தான் இருக்கிறது, என்னிடம் இல்லை. கல்லூரியில் மாணவர்களுக்கு மத்தியில் இப்படி உடை அணிந்ததை தவறு என்று கூறுகிறார்கள். நான் அணிந்த ஆடை மாணவர்களுக்கு தவறாக படவில்லை. அவர்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தவறாக பார்ப்பவர்களிடம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அமலா பால் பேசியிருக்காங்க. அமலா பாலோட இந்த பேச்சு இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.